ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அறியப்படாத இரண்டு அரிய வகை பழங்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு வகையான பழமுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக மாடி தோட்டத்தில் வளர்த்துக்க முடியும். அஞ்சு டு பத்து அடி வளரக்கூடிய ஒரு சூப்பரான பாரம்பரிய செடியை பற்றியும் இந்த நவீன உலகத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு அரிய வகை கொடியை பற்றியும் தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி எக்ஸாட்டிக் ஃப்ரூட் கலெக்ஷன்ஸ்லாம் இதுக்கு மேலே நம்ம வீடியோ டெய்லி ரெகுலராக அப்டேட் பண்ணலாம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பிளான்ஸ் வேணும்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா M S S parcel service and professional கொரியரில் send பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு மேலே டீட்டெயில்ஸ் வேணும்னா வாட்ஸ்அப் வந்துருங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஒரு சூப்பரான பாரம்பரிய ஒரு செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அஞ்சு டு பத்தடி வளரக்கூடிய ஒரு செடியை நம்ம ஈஸியாக வந்து மாடி தோட்டத்துலேயும் சரி கீழே தரையிலையும் சரி நீங்கள் எங்கே வேணால் வளர்த்துக்கலாம். உங்கள் வசதிக்கு ஏற்றாற்போல் நீங்கள் வளர்த்துக்கோங்க. ஸோ இந்த செடி பார்த்தீங்கன்னா நரைமுடியை தடுக்கும் ரகசிய மருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரூட்டு ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹாம்லா ஆயில்லாம் சொல்கிறாங்க இல்லையா, ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் ஆயில் தயாரிக்கிறதுக்கும் இதை சாப்பிட்டோம் அப்படின்னாவும் நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்டை எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா semi shade and full sunlight நீங்கள் எங்கே வேணால் வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம். தரையிலையும் வளர்க்கலாம், மாடி தோட்டத்துலேயும் வளர்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்து இதுக்கேற்ற உரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நீங்கள் இயற்கை உரங்கள் கொடுக்கறது பெஸ்ட். இதுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் எந்த ஒரு செடி வளர்த்தாலும் நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் இயற்கை உரங்களை பயன்படுத்துங்க. அப்போதான் பார்த்தீங்கன்னா இயற்கையான முறையில் நமக்கு வந்து பழங்கள் கிடைக்கும். ஸோ எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு பறித்து கொடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ரெண்டு டைம், அதாவது ரெண்டு சீசன் இந்த பழங்களுக்கு இருக்கு. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோட லீவ்ஸு நம்ம தலைமுடிய மாதிரி இருக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கும். குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக ரொம்ப க்யூட்டாக இருக்கு. தலைமுடி வளர்ச்சிக்கு முக்கியமாக பயன்படுது. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிளாக்பெர்ரி, நவீனத்தின் இயற்கை வாசல் அப்படின்னு சொல்லப்படுது. இது பார்த்தீங்கன்னா ஒரு அரிய வகை பழம், எக்ஸோட்டிக் ஃப்ரூட் கலெக்ஷன்ஸ்ல ஒரு வெரைட்டி. ஃபர்ஸ்ட் டைம் இப்போதான் நம்ம வந்து பிளாக்பெர்ரி பற்றி வீடியோ போட்டுட்டு இருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா புளிப்பு இனிப்பும் கலந்த ஒரு ருசியில இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த இந்த ஃப்ரூட்டை பறித்து நம்ம டேஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த ஃப்ரூட்டை சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள அஞ்சு வகையான டேஸ்ட்டை நம்மளால உணர முடியும். நச்சு கொல்லும் செடி அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாம்பை விரட்டும் செடி அப்படின்னு சொல்லி கூகுளில் சொல்லப்படுது. ஸோ நிறைய முள்ளு முள்ளா இருக்கும் அந்த செடியில. ஸோ அதனால அப்படி சொல்றாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
இது பார்த்தீங்கன்னா பூ ரொம்ப அழகா ஒயிட் அண்ட் வயலட் கலர்ல பூக்கள் பூக்கும். அது வந்து தேனீக்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால பார்த்தீங்கன்னா ஆஹ் பூக்கும் போது தேனீக்களின் விருந்திடம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது கார்டனிங் லவ்வர்ஸ்க்கு வித்தியாசமான ஒரு அனுபவமா இருந்தா ஒரு சூப்பரான ஒரு கொடி வகை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக்ஸ் பயன்படுத்த ஃபேஸ் பேக்ல கூட இதை பயன்படுத்துறாங்க. ஒரு செடி இருந்தா நம்ம ஸ்ட்ராபெரிலாம் எப்படி வளர்ப்போம், பக்கத்துல பக்கத்துல நிறைய செடிகள் உருவாகும் இல்லையா? ஸோ அது மாதிரி ஒரு செடி இருந்தா நீங்க நிறைய செடிகளை உருவாக்கிக்க முடியும். ஸோ சூப்பரான ஒரு கிரீப்பர் வெரைட்டி, நல்ல நிறைய முட்கள் இருக்கிற ஒரு வெரைட்டி, சாப்பிட நல்ல டேஸ்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டை நீங்கள் டேஸ்ட் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வகையான பிளான்ஸுமே நியூ அரைவலாக ஸ்டாக் வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக ஸ்டாக் இருக்குது. ரொம்ப ஹெல்த்தியான பிளான்ட்டு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் இயர்க்குள்ளே காய் வர மாதிரி சூப்பரான வெரைட்டி, நல்ல பெரிய பெரிய பிளான்ஸாக கொண்டு வந்திருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.